சிறையில் வாடும் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை நீர் சேகரிக்கும் வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
இந்த வேலை திட்டத்தில் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடந்த நாட்களில் விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டது. மேலும் இந்த வேலை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. அந்த வகையில் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு வலு சேர்க்கும் முகமாக புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் இந்த விடுதலை நீர் சேகரிப்பு இடம்பெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் காசி உட்பட இந்தியாவின் பல தீர்த்தங்களில் இருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு விடுதலை நீர் சேகரிப்பு பானையில் சேமிக்கப்பட்டது. இந்த நீர் சேகரிப்பு நிகழ்வானது சிவகுரு ஆதீனத்தில் நடைபெற்றது.
வேறுபட்ட ஒன்று.
அடக்குமுறையிலிருந்தும் சிதறி வாழும் தமிழர் தாயக பூமியின் தனித்துவம் அதற்கு சிங்கள மயமாக்கலில் இருந்து
கொண்டாடும் அதே நேரம்.